வணக்கம். ரேஷன் கடை வேலை வாய்ப்பை பத்தி நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எப்ப வந்து இதுக்குண்டான அப்டேட் கொடுப்பாங்க, எப்ப வந்து நாங்க வந்து விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், இதுல வந்து வயது வரம்பெல்லாம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, மேக்சிமம் சேலரி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்களே, எவ்வளவு வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க, எல்லா விதமான அப்டேட்டையுமே நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா ஏ டு இசட் நம்ம வந்து பார்க்க போறோம். அதற்கு நீங்க வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் ஓப்பன்ல தான் வச்சிருக்கோம். தாராளமா நீங்க போய் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்க உடனுக்குடனே ரிப்ளை கொடுக்க நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நாங்க வந்து ட்ரை பண்ணுவோம். ரேஷன் கடை வேலை வாய்ப்பு, கல்வி தகுதி, சம்பளம் விவரம் மற்றும் தேர்வு முறை, அதாவது தேர்வு செய்யும் முறையெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் அது ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நெக்ஸ்ட் உங்களுக்கு அது நடக்கிறப்ப ஒரு பயம் ஒண்ணு இல்லாம இருக்கும். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓவராலா எல்லா விதமான எக்ஸாமையுமே வச்சு எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணி எல்லாமே வந்து ஓரளவுக்கு பண்றாங்க. இருந்தாலும் நீங்க ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டா இருந்தீங்க, எப்படி எப்படின்னா நடக்கும் ரேஷன் கடை வேலை வாய்ப்புனா நம்ம விண்ணப்பிக்கணும், ஓகே நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் நடக்கும், நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சா அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க உள்ள போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதே மாதிரி தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு மாவட்டங்கள்ல அந்த ரேஷன் கடை வேலை வாய்ப்பு காலியா இருக்குது. அந்த காலியா இருக்கிறத உடனடியா நிரப்பணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு கிட்ட பல மாவட்டங்கள்ல இருந்து கோரிக்கை போய் குமிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதே அவங்க வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்பகுதியில் வந்து கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பள விவரம், தேர்வு செய்யும் முறை வந்து பாத்தீங்க அப்படின்னா டீட்டெயிலா ஏ டு இசட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க அந்த பதவியின் பெயர், விற்பனையாளர், கட்டுநர், ரெண்டு பதவிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்கள் எடுக்கிறாங்க. ஆனா இங்க வந்து கொடுத்திருக்கிறது விற்பனையாளருக்கு தான். ஏன்னா கட்டுநருக்கு போன டைம் அதிகமா எடுத்துட்டாங்க. ஒரு சில மாவட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டுநருமே தேவைப்படுறாங்க. அதனால கட்டுநருமே எடுப்பாங்க, விற்பனையாளருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டாயமா எடுப்பாங்க. விற்பனையாளர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இங்க கல்வி தகுதி வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்திருக்காங்களா, பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தகுதி வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டு முதல் முப்பத்தி இரண்டு வயது வரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து விண்ணப்பிக்கிறப்ப ஆன்லைன் மூலமா தான் விண்ணப்பிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா போன டைமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமா தான் விண்ணப்பிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த டைமும் ஆன்லைன் மூலமா தான் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு அதிகப்படியா இருக்குது அப்படிங்கிறத தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் விற்பனையாளருக்கு. கட்டணருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே தாராளமா அந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சின்ன ஒரு அப்டேட் ஒண்ணு கொடுக்குறேன். இந்த ரேஷன் கடை வேலை வாய்ப்பு விண்ணப்பிக்கிறதுல இருந்து நான் ஏன் இந்த வீடியோ நடுவுல சொல்றேன் அப்படின்னா வீடியோ முழுமையா பார்த்தவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு ஒரு இது ஒண்ணு தெரியணும்ல, முழுமையா பார்த்ததுக்கு ஏதோ ஒண்ணு கத்துக்கிட்டு போகணும்ல, அதுக்கோசரம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேல நான் வந்து இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ரேஷன் கடை வேலை வாய்ப்பை நீங்க விண்ணப்பிக்கிறீங்க, உங்களுடைய மாவட்ட வாரியாக தான் நீங்க வந்து விண்ணப்பிச்சு ஆகணும். அதர் மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்க அளவு கிடையாது. உங்களுடைய மாவட்டத்தில் தான் நீங்க வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கிறப்ப உங்களுடைய சர்டிபிகேட் எல்லாமே கரெக்டா இருக்கணும். ஜெராக்ஸ் அப்லோட் பண்ணக்கூடாது, ஒரிஜினலாக தான் அப்லோட் பண்ணணும். போட்டோ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோ அப்லோட் பண்ணக்கூடாது. இப்போ ரீசெண்டாக என்ன போட்டோ வந்து கிளிப் எடுத்தீங்களோ அந்த ரீசெண்டாக எடுத்த போட்டோவை நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களோட சிக்னேச்சர், இப்ப கரண்ட்ல இருக்கிற சிக்னேச்சர் போட்டுறாதீங்க. டென்த்து டுவெல்த்ல என்ன மார்க் ஷீட்ல போட்டிருக்கீங்களோ அந்த சிக்னேச்சர் தான் உங்க லைஃப் லாங் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். நீங்க வந்து இப்போ ஒரு சிக்னேச்சர் நேற்று ஒன்று கத்துக்கிட்டு இப்ப நல்லா இருக்குதுப்பா இந்த சிக்னேச்சரை போட்டுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துடாதீங்க. ஏன்னா போன டைம் இப்படி நிறைய பேர் ரிஜெக்ட் ஆயிட்டாங்க. அதனால தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அந்த சர்டிபிகேட்ல நீங்க வந்து டுவெல்த்து டென்த்து சர்டிபிகேட்ல என்ன சிக்னேச்சர் போட்டிருக்கீங்கன்னு போய் பாருங்க. அதுபடியே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய சிக்னேச்சரை ஸ்கேன் பண்றப்ப அந்த சிக்னேச்சர் பண்ணி கொடுங்க. ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்டர் கால்ஃபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முடிஞ்சது, எல்லாம் ஓவராலா விண்ணப்பிச்சு முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ வர்றதுக்கு உண்டான இது உங்களுக்கு ஒரு கால் லெட்டர் வரும். போஸ்ட்ல வரலாம், ஆன்லைன்ல வரலாம். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசு திடீர் முடிவு தான் எடுக்கும். ஏன்னா இப்ப இருந்தே சொல்லிட்டு இருந்தோமா, அதுக்கு உண்டான ப்ராசஸ்ல நாம இறங்குறோமோ இல்லையோ அரசியல்வாதியும் இறங்கிடுவாங்க. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நான் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப இது ஒரு பத்து நாள் இருபது நாள் இருக்கிறப்ப தான் ஒரு அப்டேட் ஒன்று கொடுப்பாங்கல்ல, நோட்டிபிகேஷன் கொடுக்குறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கிறத அப்டேட் கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க அது போல நடந்துக்கலாம். அதே மாதிரி ரேஷன் கடை வந்ததுக்கு பிறகு நீங்க வந்து விண்ணப்பிச்ச பிறகு அதன் பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்டர்வியூ வரத்துக்கு உண்டான அப்டேட் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறப்ப டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் அன்னைக்கு நடக்கும். இன்டர்வியூ வந்து இந்த பக்கம் அட்டன் பண்ணுவீங்க, முடிஞ்சதுக்கு பிறகு அப்படியே போய் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவீங்க. இல்லைன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முதல்ல பண்ணுவீங்க, அதன் பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க போய் இன்டர்வியூ நடக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாம் சொல்லுவாங்க, உங்களோட நேம் சொல்லுங்க, கேப்ஸ் லெட்டர் சொல்லுங்க, கேப்ஸ் லெட்டர்ல எழுதுங்க, கேப்ஸ் லெட்டர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. கரெக்டா கேட்பாங்க. மார்க்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்பாங்க. நீங்க ஆல்ரெடி விண்ணப்பிச்சிங்களே அந்த வந்து இந்த பக்கம் வச்சுக்கோங்க. அதாவது நீங்க வந்து விண்ணப்பிக்கிற ஒரு நம்பர்லாம் டைப் பண்ணி மார்க் ஷீட்லாம் போட்டு அப்ளை பண்ணுவீங்கல்ல, அதை வந்து ஃபார்ம் அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த பக்கம் வச்சுக்கோங்க. நீங்க ஃபில்அப் பண்ணி அனுப்பிச்சதை இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா மா இந்த பக்கம் ஒரிஜினலை வச்சு ஸ்கேன் பண்ணுவாங்க, வெரிஃபை பண்ணுவாங்க. எல்லா டாக்குமெண்ட்டுமே கேட்பாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு எல்லாமே வந்து டீட்டெயிலாக ஏ டு ஜெட் இருக்கணும். தமிழ் வழி சான்றிதழ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நிறைய விதமான ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. தமிழ் வழி சான்றிதழ் வாங்கல அப்படின்னா வாங்கிக்கோங்க. அது எப்படின்னு தெரியல, இது எங்க வாங்கணும், என்ன தமிழ் வழி சான்றிதழ் என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்த. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்பள விவரம் இந்த ரேஷன் கடை வேலை வாய்ப்புக்கு இவ்வளவுதான் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்னும் நான் அடுத்தடுத்த வீடியோல வந்து சொல்றேன். ஒரே வீடியோல சொன்ன அப்படின்னா லென்த்தா போயிரு வீடியோ. இது வரைக்கும் தெரிஞ்சுக்கோங்க. இன்டர்வியூ போறீங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்றீங்க, உங்க இன்டர்வியூல அட்டன் பண்ணிட்டு வெளியே வந்துடுறீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிவிடுறேன். சம்பளம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா நியமனம் பண்ணியிருக்காங்க. அது வந்து இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் ஓராண்டுக்கு பிறகு. ஓராண்டுக்கு பிறகு நீங்க எங்க ஒர்க் பண்ணுவீங்க? பேங்க்ல, கூட்டுறவு பேங்க்ல ஒர்க் பண்ணுவீங்க. அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோல அப்டேட் பண்றேன். இந்த சம்பள விவரத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏன் எட்டாயிரத்தி அறுநூறு கொடுக்குறாங்க, ஒரு வருஷம் கழிச்சு ஏன் இருபத்தொன்பதாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னு நோட் பண்ணி பாருங்க. ஏன்னா அதே வேலை அதே இதுதான், ஒரு வருஷத்துல இவ்வளவு இன்க்ரிமெண்ட் எங்கேயுமே கிடைக்காது கவர்மெண்ட் ஜாப்ல. இவங்க வந்து இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்தது நீங்க ஒர்க் பண்ண போறது பேங்க்ல. அது எப்படின்னு நான் டீட்டெயிலாக சொல்றேன். விற்பனையாளர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கற்றார் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்களா, அதுதான். கல்வி தகுதி டென்த்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி பதினெட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு சம்பள வீதம். இது வந்து கட்டுநருக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க. அதே பாருங்க இருபத்தாறாயிரம் வருதுல, அதே தான் பேங்க்ல ஒர்க் பண்ண போறீங்க. அதை நான் எப்படின்னு அடுத்தடுத்த வீடியோல பதிவிடுறேன். தேர்வு செய்யும் முறை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு விண்ணப்பத்தர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மதிப்பெண் மற்றும் நேர்காணலில் பெற்ற மதிப்பெண்கள், அதாவது நீங்க நேர்காணல் பண்றப்ப வெரிஃபை பண்ணுவாங்க, அதுல பெற்ற மதிப்பெண் மதிப்பெண்களை வச்சுதான் உங்களை வந்து தேர்வு செய்யுங்கிறத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. அந்தந்த மாவட்டத்தின் நிலையங்களை அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்டேட்டடு, ஒரு சூப்பரான அப்டேட். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே, இப்ப ரேஷன் கடை வேலை வாய்ப்பு வந்தது அப்படின்னா ஓரளவுக்கு நீங்க விண்ணப்பிக்கிறதுக்கு உண்டான தயாரான நிலையில இருக்கீங்க அப்படிங்கறத நீங்க இந்த வீடியோ பார்த்தாவே தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா உடனே நீங்க போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம வீடியோவை எந்த ஸ்டார்டிங் வந்து எந்த வரைக்கும் பாத்தீங்களா அப்படின்னாவே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகப்படியா இருக்குது அப்படிங்கறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமா பிடிச்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலையா உடனடியாக கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் அவைலபிளா கொடுத்துருக்கோம், தாராளமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.